மனம் மாறிய மாலுமி. ஆசிரியர் பெயர் அறியப்படாதவர். ஒரு பெரிய கப்பல் நடுக்கடலில் சென்று கொண்டிருந்த சமயம் அந்த கப்பலின் தலைவன் ஜான் என்பவர் கொடிய வியாதிப்பட்டு மரண தருவாயில் இருந்தான். அப்பொழுது அவனுக்கு மரண பயமும் நித்திய வாழ்வை குறித்த கவலையும் அவனை பிடித்து மனதை வாட்டி வதைத்தன. தனக்கு கீழ் பணிபுரியும் முக்கிய அதிகாரியை அழைத்தான். அந்த அதிகாரி வந்தவுடனே அவனிடம் இவ்விதமாக சொன்னான். நான் எனது வாழ்நாளில் பாவங்களையும் அக்கிரமங்களையும் ஏராளமாய் செய்துள்ளேன். அவைகள் எனக்கு மன்னிக்கப்படவும் என்னுடைய நித்திய வாழ்வுக்காக எனக்காக ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டான். அந்த அதிகாரி தலைவனை பார்த்து, ஐயா, நான் இதுவரை ஜெபித்ததே இல்லை, எனக்கு ஜெபிக்கவும் தெரியாது என்றான். கப்பல் தலைவன் அவனை பார்த்து, நீ பரிசுத்த வேதத்தை கொண்டு வந்தாவது எனக்கு கேட்கும்படி வாசி என்று சொன்னான். அதற்கு அந்த அதிகாரி வருத்தத்துடன் அந்த தலைவனை பார்த்து, ஐயா, என்னிடம் பரிசுத்த வேதமும் இல்லையே, என்ன செய்வது என்றான். அப்பொழுது அந்த கப்பலில் பயணம் செய்து கொண்டிருந்த தேவ ஊழியர் ஒருவர் முன் வந்தார். கப்பல் தலைவனின் வேண்டுதலின்படி அந்த தேவ ஊழியர் வேதத்தை திறந்து ஏசாயா என்ற புத்தகத்தில் 53வது அதிகாரத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தான். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று அந்த அதிகாரத்தின் 5வது வசனத்தை வாசித்தார். உடனே அந்த கப்பல் தலைவன், அங்கேயே நிறுத்தி கொள்ளுங்கள் ஐயா என்று வாசிப்பவரை நிறுத்தி, எனது தாயார் இந்த வசனத்தில் எனது பெயரை வைத்து ஜெபிக்கும்படி கூறினாள். எனக்கோ அதன் அர்த்தம் புரியவில்லை. ஆகையால் இதை என்னால் ஜெபமாக கூற முடியவில்லை. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது, எனக்கு சற்று விளக்கி சொல்லுங்கள் என ஆவலுடன் கேட்டான் அந்த கப்பல் தலைவன். அதற்கு அந்த தேவ மனிதர், நான் ஒரு உதாரணம் கூறுகிறேன். என்னிடமிருந்த விலையுயர்ந்த கண்ணாடி பொருளை என் வேலைக்கார சிறுவன் உடைத்துவிட்டு பிறகு என்னிடம் வந்து அதற்காக மன்னிப்பு கேட்டான். நானும் அவனை மன்னித்து விட்டேன். இப்பொழுது உன்னிடம் ஒரு கேள்வி, இந்த மன்னிப்புக்கான விலை எவ்வளவு என கேட்டார் அந்த தேவ மனிதர். அந்த கப்பல் தலைவன், போதகரே, அந்த கண்ணாடி பொருளின் விலை எதுவோ அதுவே அந்த மன்னிப்பின் விலை. அதாவது அந்த கண்ணாடியின் பொருள் தான் அந்த மன்னிப்பின் விலை என்றார். போதகர் கப்பல் தலைவனை பார்த்து, நீங்கள் சரியாக சொன்னீர்கள். நாமும் பாவம் செய்யும் போதெல்லாம் தேவனுக்கு விரோதமாகத்தான் பாவம் செய்கிறோம். பிறகு அவரிடம் வந்து சரணடைந்து மன்னிப்பு கேட்டால் அவர் உடனே மன்னித்து விடுகிறார். ஆனால் நம்மை அவர் மன்னிக்க அவர் ஒரு விலையை கொடுக்க வேண்டும். பாவத்தின் சம்பளம் மரணம், உயிருக்கு விலை உயிர்தான் அல்லவா? எனவே தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன் உயிரை ஈவாக தந்து நம்மை மன்னிக்கும் அதிகாரத்தை உடையவராக இருக்கிறார் என அந்த போதகர் சொன்னார். மேலும் கப்பல் தலைவனிடம், இப்பொழுது உமது தாயார் சொன்னபடி நான் உனக்கு சொல்லி தருகிறேன், அதை கேட்டு நீங்கள் ஜெபிக்கிறீர்களா என்றார். அந்த கப்பல் தலைவன் உடனே கண்களை மூடி ஜெபிக்க ஆரம்பித்தான். தனது பெயரை அழுத்தம் திருத்தமாக, ஜானுடைய மீறுதல்கள் நிமித்தம் இயேசு காயப்பட்டு, ஜானினுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் இயேசு நொறுக்கப்பட்டார். ஜானுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை இயேசுவின் மேல் வந்தது. இயேசுவின் தழும்புகளால் ஜான் குணமடைகிறான் என்று அந்த தேவ மனிதர் சொல்ல சொல்ல அந்த கப்பல் தலைவனும் ஜெபித்தான். ஜெபித்தவுடன் அந்த கப்பல் தலைவனின் இருதயம் லகுவானது. அந்த கப்பல் தலைவன் தானாகவே அழுகையுடன் திரும்ப திரும்ப ஜெபித்து கொண்டிருந்தார். அப்போதே இயேசு தன் பாவங்களை மன்னித்து விட்டார் என்ற நிச்சயமும், இயேசுவின் காயப்பட்ட கரங்களினால் நான் சுகமாவேன் என்ற விசுவாசமும் கப்பல் தலைவனுக்கு வந்துவிட்டது. அந்த நாளிலே அவரது உடலில் ஏற்பட்ட வியாதிகள் நீங்கி நல்ல சுகத்தை பெற்றார். மரண பயமும் நீங்கி போனது. தொடர்ந்து தன் கப்பற்பணியை சந்தோஷமாக நிறைவேற்றினார். ஆம், கப்பல் தலைவனாகிய ஜானினுடைய வாழ்க்கை பயணம் கூட புதிய திசையில் பயணிக்க ஆரம்பித்தது. அன்பானவர்களே, இந்த கைப்பிரதியை வாசிக்கும் அல்லது கேட்கும் நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த நம்பிக்கையை கொண்டிருந்தாலும், கிறிஸ்துவுக்கு விரோதமானவர்களாய் இருந்தாலும், அவர் எல்லாவற்றையும் மன்னித்து தங்கள் வாழ்வில் சமாதானத்தையும் மாறாத சந்தோஷத்தையும் தர காத்திருக்கிறார். அந்த கப்பல் தலைவனாகிய ஜானை போல தேவனுடைய வசனத்தை கேட்பதினாலும் விசுவாசிப்பதினாலும் தேவனை கண்டு கொள்வீர்கள். கப்பல் தலைவனுக்கு உண்டானது போல கொடிய வியாதியிலோ மன நிம்மதியோ துயரத்திலோ வேதனையிலோ நீங்கள் இருக்கக்கூடும். ஆனால் இனி நீங்கள் அவ்வாறு இருக்க தேவையில்லை. தேவனுக்கு பிரியமில்லாத பாவத்தை செய்வதால் நம் வாழ்வில் இன்பத் துன்பங்களால் வாடுகிறோம். அவற்றிலிருந்து நம்மை விடுவிக்கவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காயப்பட்டார், சிலுவையில் அறையப்பட்டார், கொலையுண்டார். நமக்கு எட்டாத சந்தோஷமான சமாதானமான வாழ்வை கிடைக்கும்படிக்கே அவர் சிலுவையில் பலியானார். இயேசுவின் காயத்தின் தழும்புகளால் உங்கள் பாவ வியாதிகளை குணமாக்கும் வல்லமை உள்ளது. இன்றே நீங்களும் அந்த கப்பல் தலைவனைப் போல இந்த வேத வசனத்தில் உங்கள் பெயரை வைத்து விசுவாசத்துடன் தேவனிடம் மன்றாடுங்கள். தனிப்பட்ட முறையில் இயேசுவிடம் வேண்டி உங்கள் பாவங்களை அறிக்கையிடுங்கள். நிச்சயமாகவே நீங்கள் அவரிடம் பாவ மன்னிப்பை பெறுவதோடு இப்பூமியிலே மன சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மறுமையில் தேவனோடு கூட வாழும் பரலோக வாழ்வை பெறுவீர்கள். கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். தேவனுடைய சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமீன்.